ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே கருகருன்னு இருக்குது இந்த மானம். ஆனால் மழை மட்டும் வராது, மப்பு மட்டும் போட்டபடியே இருக்கும் எந்த நேரமும். நம்ம வந்து அது கட்டி கொட்டாயை கொட்டி முடிச்சிடலாம். லேசாக தூர்னா கூட வந்து கொட்டாயை கூட்ட முடியாது. அதாவது மழை வந்து வழிஞ்சு ஒரு தூத்த தூரிச்சுன்னா வந்து கூட்டலாம். அந்த கொஞ்சம் அப்படியும் இப்படியும் பெஞ்சுதுன்னா தூரலாக போட்டுச்சுன்னா வந்து கூட்ட முடியாது. மண்ணில் வந்து பட்டி பட்டிட்டு வராது. அதனால் வந்து நம்ம கொட்டாயை கட்டி கூட்டி முடிச்சிடலாம்.
மரப்பாச்சி மரப்பாச்சி, இங்கே பாரு, எம்மா பெரிய ஆட்டுக்கிட்ட சண்டை நடக்குது அங்கே. ஆ,
நம்ம வந்து பரணையை வந்து தட்டி விட்டுடலாம். ஆடுங்கெல்லாம் படுத்துருக்கு, அதை எழுப்பி விட்டாக்கா எல்லாம் பனியில் போய் படுக்கும். அதனால் கொஞ்சம் முனையில் மட்டும் கூட்டி விட்டுப்போம். அதுக்கப்புறம் ஆடுங்கெல்லாம் போனதுக்கப்புறம் வந்து சுத்தமாக கூட்டிக்கலாம். ஏன்னா வெளியில் வந்து பனி பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பரணியை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அதாவது கொட்டா வரைக்கும் நம்ம அடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து கூட்டுற வேலை அந்த அளவுக்கு இருக்காது. பாதியிலேயே விட்ருக்கோமா, அதுவும் நம்ம சுற்றிலும் வந்து கவர் பண்ணல, அதாவது சுற்றிலும் வந்து அடைக்கல. அதனால் ஆடுங்க வந்து தானாக ஏறி படுத்தா தான் உண்டு. நம்மளாம் வந்து உள்ளார விட்டு அடைக்க முடியாது. அதெல்லாம் வந்து செய்யணும். வருஷத்துக்கு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அதுங்களுக்கே வந்து ஒவ்வொரு அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட் வந்து செலவாகிட்டே இருக்குது. நம்ம கொஞ்சம் ஆடு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரிஞ்சிக்கல. நிறைய ஆடு ஆக ஆக என்ன பண்ணுறோம், நம்ம இன்னொரு கொட்டா போட்டோம், அடுத்தது பரணை அடித்தோம், அடுத்தது அங்கே தீவனம் போட்டோம், அடுத்தது வந்து பசுந்தீவனம் போட்ட கொள்ளையை வந்து ஃபுல்லாக கல் தூண் போட்டு கம்பி வேலி விட்டோம். அதுக்கும் ஒரு பெரிய அமௌண்ட்டு செலவாயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நம்ம கொட்டாய்க்கு வந்து செத்தை வேறு போட்டோம், அதுவும் ஒரு அமௌண்ட்டு வந்து செலவாயிடுச்சு. இன்னுமே வந்து நிறையா செலவு இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் மிஷின் வாங்கணும். கட்டிங் மிஷின் வாங்கினா தான் கடலைக்கொடி பசுந்தீவனத்தெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி போடும்போது தீவனம் வந்து அந்தளவுக்கு செலவாகாது. நம்ம கடலைக்கொடியெல்லாம் கொஞ்சமாக நறுக்கி வச்சாலே சுத்தமாக சாப்பிட்ருங்க. நம்ம முழுசாக அள்ளி கொண்டு போடும்போது என்ன பண்ணுதுங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் மூத்தத்தை விட்டு சாணியை போட்டு மிதித்து பாதி வந்து வேஸ்ட் ஆகிடுது. அந்த வேஸ்ட்டை வந்து நம்ம குப்பை குழிக்கு தான் கொண்டு போகிறோம். நறுக்கி வைக்கும்போது அது வந்து அந்த அளவுக்கு வேஸ்ட் ஆகாது. நமக்கும் வந்து செலவு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். பசுந்தீவனம் நறுக்கி வச்சோம்னா சுத்தமாக சாப்பிட்ருங்க. கட்டிங் மிஷின் கண்டிப்பாக ஒன்று வாங்கணும். அடுத்தது அடை தீவன தொட்டி வந்து வாங்கணும். இந்த வருஷம் இந்த பரணியை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். நம்ம அடை தீவன தொட்டி கட்டிங் மிஷின்லாம் வந்து வாங்கணும். பொறுமையாக தான் வந்து வாங்கணும். ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். அது செய்ய செய்ய வந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஏறுங்க.
இந்த படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா தானாக அடிச்சுக்கிட்டது. இது வந்து சைடில் தான் நம்ம வந்து படிக்கட்டுக்கு வந்து இடம் விட்டுருந்தோம். இப்போதைக்கு நம்ம வந்து ஃபுல்லாக அடிக்காததுனால பரணை வந்து ஃபுல்லாக போடாததுனால இந்த பக்கம் வந்து இப்போ நம்ம படிக்கட்டை வந்து மாற்றி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக அடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து சைடில் வரும் பரணை, அதாவது கொட்டாய்க்கு வெளியில் வரும். அதனால் வந்து இது கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கும். அப்பப்போ வந்து மேலே மேலே வந்து பலவையை வச்சு நம்ம அடிச்சுக்கிறோம்.
கொட்டாயெல்லாம் நம்ம கூட்டி முடிச்சாச்சு. மணி வந்து 8:20 ஆகுது. என் கொம்பு தங்கம் என்னன்னு தெரியல, கீழே இறங்கி வந்து படுத்துருக்கு. நம்ம மயில் தங்கம் மேலே ஏறி இருக்காங்க இன்றைக்கி அவங்க இடத்துல. ஆண்டி தங்கம், இன்றைக்கி என்ன புது இடம் வந்திருக்கீங்க? மயில் பட்டோ உன்னை தங்கம்ல. பிள்ளைய கூப்பிட்டு வந்துட்டீங்களாடி? குளிர்தாடி என் தங்கத்துக்கு. என் மயிலை கொஞ்ச நாள் பிடிக்கும், கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுதுடி தங்கம். தங்கத்தை கொஞ்ச நாள் பிடிக்கும். டானிக் குடிக்குமா? டானிக் குடிக்குமாடி? என்ன டானிக் வேணும்? எந்த டானிக்கை போட்டாலும் போடு, சளி டானிக்கு மட்டும் போட்டுறாத, எனக்கு அது பிடிக்காது. சத்து டானிக் வேணால் போடு, ஜம்மு ஜம்முன்னு குடிச்சிருவேன். ஏன் என் தங்கம் அழுதுருக்கு? ஆண்டி தங்கம் கண்ணில் தண்ணி வந்திருக்கு. என்ன ஃபீலிங்? என்ன ஃபீலிங்? பிள்ளைங்கெல்லாம் படுத்துருக்கு பாரு. ஏதோ சோகத்தில் இருக்கான் ஆள். ஏன்டி தங்கம் உம்முன்னு இருக்கீங்க? ஏன் உம்முன்னு இருக்கீங்க? யார் என்ன செஞ்சது? ம் ம் அம்மா கொஞ்சிரன்னு வருத்தம்மா. இனிமேல் கொஞ்சிறேன் டெய்லியும், இனிமேல் கொஞ்சிறேன். சரி. சரி போதுண்டி தங்கம், அம்மாவுக்கு வேலை இருக்குடி பட்டோ. சைடே சைடே, நீ வர வர சேட்டெல்லாம் பண்ணுற சைடு. ம் ம் என்னங்க அது? மேலே ஏறி படுத்தாச்சு புள்ள கூட. நம்ம எல்லா இடத்தையும் அள்ளியாச்சு. இங்கே வந்து கொஞ்சோண்டு எரு வச்சுருக்கேன். இது வந்து செடிக்காக வச்சுருக்கேன். நம்ம பூஞ்செடியெலாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். நம்ம பூஞ்செடியெலாம் எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. கொல்லையை பார்த்தா ஜம்முன்னு. இங்க பாருங்க, தெரியுதா? கனகாமரம், மஞ்சள் கனகாமரம். இங்கேருந்து வருது, நிறையா பூத்துருக்கு. அதேமாரியே இங்கே வந்து சிகப்பு கனகாமரம். இருமா விடுமா, ட்ரெஸ்ஸை விடுமா. இது வந்து சிகப்பு கனகாமரம். உள்ளார போய் பார்த்தாக்கா நல்லாயிருக்கும். நம்ம கொட்டாவிலேருந்து வீடியோ எடுக்கிறோம். இதெல்லாம் ஆடு வந்து தின்னது போக மிச்சத்தில் வந்து பூத்துருக்காங்க. இப்போ என்ன கிழமை? ஆமாம், வெள்ளிக்கிழமை கூட வந்து நம்ம காளையன் உள்ளார பூந்து மேய்ஞ்சிட்டு தான் போனார். நம்ம என்னென்ன செடி வச்சுருக்கோம்? அங்கே காக்கட்டாம்பூ இருக்குது, கத்திரிக்கன்று வச்சுருக்கோம், மிளகாக்கன்று வச்சுருக்கோம். இங்கேயும் வந்து செடி அவரை வந்து ஒரு 2-3 குழியில் வந்து செடி அவரை போட்டிருக்கேன். அப்புறம் மணத்தக்காளி வந்து தானாக முளைச்சது, தக்காளி கன்றுலாம் தானாக முளைச்சிருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் செடி வச்சுருக்கோம்ப்பா. அப்பப்போ வந்து இவனை பூந்து தின்னுடுறானுங்க. கொட்டா வேலை முடிஞ்சது. நம்ம இனிமேல் தீவன குண்டான எடுத்து அந்தாண்ட போட்டுட்டு ஆட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு தீவனம் ஊற வைக்கணும். யா பல்ல காட்டுறி தங்கம். ஈன்னு ஈன்னு தங்கம், எத்தனை பல்லு இருக்குன்னு பக்கம். ஈ சொல்ல மாட்டியா? ஈ சொல்லு, ஈ சொல்லு, ஈன்னு ஆண் வாய் தர தலாட்டுமா? படுத்தாதடி படுத்தாத அப்படிங்கிறியா? சரி விடு. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது இந்த மானம் வந்து கரு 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 கருன்னு இருந்தது. நம்ம கொட்டாயை கூட்டுறதுக்காட்டி எங்கே மழை வந்துடுமோ அப்படின்னு நினச்சோம். மழையும் வந்த பாடில்ல, ஒன்றும் வந்த பாடில்ல. மப்பெல்லாம் எங்கே போணுச்சுங்கிறதும் தெரியல. என்னடி நினச்சிட்டு இருக்கு இந்த வானம்? குழப்புதே, தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியலையே. எவனோ கழியிறான்டா கழியிறான். இந்த வருஷம்லாம் வந்து ஓவர் கழிச்சல்பா, யானே தெரியல. இத்தனை வருஷம் வந்து நமக்கு வந்து இந்த கழிச்சல் பிரச்சனையே இருந்ததில்லை. இந்த வருஷம் ஓவர் கழிச்சல். கழிச்சலுக்கு தான் நம்ம வந்து அடிக்கடி வந்து மாத்திரை போட வேண்டிய வேலை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, மாத்திரை போட்டால் உடனே வந்து சரியாயிடுது. நம்ம ஜிஹெச்சில் வாங்கின மாத்திரை தான், ஒரு வேளை போட்டாலே டக்குன்னு நின்றுடுது. பரவாயில்ல. இப்போ எவன் கழிகிறான் அவன் கழிகிறான்னு பார்க்கணும். இவெல்லாம் கழிஞ்சான், நம்ம மாத்திரை போட்டோம் நின்றுடுச்சு. புதுசாக எவனோ கழிகிறான். அங்கெல்லாம் பூந்தோட்டத்தை ரசிச்சுக்கிட்டே படுத்துருக்காங்க. ம் ம் இப்போ நம்ம இதை அள்ளிட்டு போயிடுவோம். அணியில் பார்த்தீங்களா ஆள் இருக்காங்க, ஆடு இருக்குது, அதுலேயும் வந்து அது விளாடுது. இங்கே நின்ன மயில் எங்கே போணுச்சுன்னு தெரில. கொம்பு வந்து அவங்க இடத்துக்கு வராங்க. எல்லாத்தையும் விரட்டு, படுத்துருக்கிறதெல்லாம் கிளப்பு. ஆ ம் ஏ இது அவங்க இடம், யாரும் வந்து படுக்கக்கூடாது. அவங்களுக்கும் அவங்க பிள்ளைக்கு மட்டும்தான் அந்த இடம். மயில் அங்கே போய் நிற்கிது. உன் பிள்ளை எங்கடா? கொம்புமா பிள்ளை எங்க? ம் அவங்களோட பிள்ளையும் ஏறியாச்சு. இனிமேல் மேய்ச்சலுக்கு போகிற வரைக்கும் இங்கே தான் படுக்க.
இதுதான் வந்து ரோஸ் கலர் காக்கட்டாம்பூ. பூத்துச்சுன்னா வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் பின்பக்கம் பார்த்திங்கன்னா ரோஸ் கலராக இருக்கும், ஜாதி முல்லை மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ குறைஞ்சிச்சு பூ. இப்போ ஒரு வாரமாக வந்து கம்மியாக தான் பூக்குது. அதுக்கு முன்னெல்லாம் நிறையா பூத்துச்சு. ஒரு நாளைக்கு நம்ம வந்து காப்படி அளவு வந்து பூ மொக்கு வந்து பறிக்கலாம், அந்த அளவுக்கு பூ இருந்துச்சு. இப்போ வந்து ஏற்ற இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வந்து இறக்கம். மிளகா செடியெலாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து மிளகா செடி. வீட்டுக்கு தேவையானதை அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறது. ஆடுங்க வந்து அப்பப்போ புந்து தின்னுடுதுங்க. இதெல்லாம் ஆடு வந்து உடச்சி விட்டானுங்க. இங்க பாருங்க, மஞ்சள் கனகாம்பரம். இது மஞ்சளும் கிடையாது, இது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர். மஞ்சள் கலர் இருந்துச்சு நம்மக்கிட்ட, அது வந்து அழிஞ்சு போச்சு. இது வந்து ஒரு மாதிரியான ஆரஞ்சு கலர். இது வீடியோவில் பார்க்கறதுக்கு கூட லைட்டாக தெரியுது, நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் இந்த கலரு. மற்ற இந்த கலர் வந்து கொஞ்சம் நல்லா டார்க்காக நல்லாயிருக்கும். இதெல்லாம் கத்திரிக்கன்று. இதெல்லாம் பதியம் வந்து ஒடிச்சு வச்சது, கனகாம்பரம் வந்து ஒடிச்சு வச்சோம். அப்புறம் தக்காளி கன்றுலாம் பாருங்கள், தானாக முளைச்சிருக்கு. அங்கே அந்தாண்ட வந்து கொத்தாக வந்து தானாக முளைச்சிருக்கு. இது மிளகாக்கன்று வந்து தானாக முளைச்சிருக்கா. மணத்தக்காளிலாம் இது தானாக நிறையா முளைச்சி கிடக்கு. நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் வந்து மணத்தக்காளி குழம்பு வச்சுருவோம். இது வந்து செடி அவரை நம்ம ஆட்டு எருவு வந்து வச்சுருக்கோம். தண்ணி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் ஊற்றிருக்கோம். ஏன்னா ஈரம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அதனால் வந்து தண்ணி காலையில் தான் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இந்த செடிக்கு தான் வந்து நம்ம ஆட்டு எருவு வந்து வைக்கணும். இங்கே வந்து கொஞ்சம் புதினா செடியெலாம் வச்சுருக்கோம். இது வந்து வெயிலில் வந்து காஞ்சிச்சு, இப்போ வந்து மழையில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக துளுத்து வருது. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்து வாடாமல்லி, வெள்ளை கலர் வாடாமல்லி வச்சுருந்தோம். அது வந்து வீணாயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு வளைச்சி வச்சு பதியம் போட்டதில் இது வந்து துளுத்து வருது. வெள்ளை கலர் இது அதான் காஞ்சிச்சு பாருங்கள். விதை உளுந்து முளைக்கும், அதுக்கப்புறம் வந்து நம்ம பிடுங்கி வச்சுக்கலாம். இது நம்ம அப்போ உள்ளதுலேருந்து அப்போ உள்ள வாடாமல்லி இதுதான். இப்போ தான் வந்து சிகப்பு கலரில் இருக்குது. ரோஸ் கலரில் பார்த்துருக்கேன், சிகப்பு கலரில் பார்த்துருக்கேன், அதாவது ரத்த சிகப்பு கலரில் பார்த்துருக்கேன். அடுத்து வெள்ளை கலரில் பார்த்துருக்கேன். இதுதான் வந்து வாடாமல்லி கலர்னால் இதுதான் வாடாமல்லி கலர். அடுத்தது வந்து இந்த பூ. இது வந்து நாங்கள் ஜெனிஃபர் அப்படின்னு சொல்லுவோம். நீங்களாம் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. எல்லா கலர்லேயும் பூக்கும். இப்போ தான் வந்து தானாக விதை விழுந்து முளைச்சி வருது. நம்ம முன்னாடி வச்சுருந்தோம்.
அதில் வந்து விதை உழுந்து முளைச்சி வருது. எடுத்துகிட்டு வந்த எருவை வந்து எல்லாத்துக்கும் வச்சாச்சு. பத்தில் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தான் கூட்டும்போது அள்ளிட்டு வந்து வைக்கணும். எனக்கு வந்து வீட்டு கொல்லையில் வந்து செடியெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் தங்கெல்லாம் தூங்குறீங்களா? குளிர் காயிறீங்களாடி? எல்லாம் பண்ணையை விட்டு கீழே இறங்கியாச்சா? ஆ, எல்லாம் குரூப்பு குரூப்பாக தூங்குறீங்களே, கலர் கலராக தூங்குறீங்கடா. நல்லா இருக்குடி தங்கங்களா? ம், சூப்பராக இருக்குடி தங்கம். என்ன அந்தாண்ட வந்து யாருமே படுக்கல, இலையை பிரிச்சிட்டிங்களாடா? ம், இனிமேல் இந்த கம்பி வேலியை தாண்டி யாரும் அந்தாண்ட போக மாட்டோங்கிற மாதிரி எல்லாம் இங்கேயே படுத்துருக்கீங்க. பரணியில் ஒருத்தர் வந்து கட்டி போட்டோம் காளையனை, அவர் மட்டும் மேலே இருக்கார், மீதி எல்லாம் கீழே இருக்கானுங்க பாருங்க. கூட்டி வச்சு தான் எல்லாம் ஜம்முன்னு வந்து படுத்துருக்காங்க. ம், நம்ம தாலாட்டை பார்த்தீங்களா எப்படி தூங்குறாங்கன்னு? அவங்கவுங்க அவங்க அம்மா கூட தூங்கிட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பி அம்மா தங்கச்சி எல்லாரும் கூடயும். நம்ம சேட்டைக்காரி என்னது சைடு வந்து மேனேஜ்மெண்ட்டு மட்டும் தனியாக படுத்து கிடக்காங்க மரப்பாச்சி. இந்தாங்கெல்லாம் எவ்வளோ அழகாக தூங்குது பாருங்க. ஃபேமிலி ஃபேமிலியோடு தூங்குறாங்க. அலமேலோட புள்ள வந்து அந்த வெள்ளைக்குட்டி மட்டும்தான். பக்கத்தில் வந்து எலிக்குட்டி படுத்திருக்காரு. ஏன்னா பால் குடித்த விஸ்வாசம். நம்ம தாலாட்டோட புள்ள இன்னும் யாராரோ கூட சேர்ந்து படுத்திருக்காங்க. எங்களோட அம்மாவெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். வயிற்றுல வெள்ளை இருக்கும் இல்லையா, நம்ம காளையன் மாரியே இருப்பான், அவனை வந்து கொடுத்துட்டோம். அதுவும் வந்து இது கூட படுத்திருக்கு.
எடுத்து கொடுப்பேன், நான் வாங்க போய் திருப்புறேன்.
ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடு வாங்கடா, வாங்கடா. ம், ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. மின்னல் வேகத்தில் போகிறானுங்க பாருங்க. எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து தண்ணி குடிக்க. நம்ம வந்து தண்ணி வந்து புண்ணாக்கு தண்ணியும் பச்சை தண்ணியும் வந்து வச்சுருக்கோம். ஓட்டுங்க ஓட்டுங்க, தாகம் தாங்கலையா? ஒடியம்மா ஒடியம்மா, ஓடுங்க, தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சிட்டு 4 மணி வரைக்கும் சைலண்டாக படுக்கணும். அடி பிச்சை எடுத்துருவேன். ஆ,
நேச்சலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, படாத பாடு. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்குன்னு சொல்லி போகுது.
ஏறு ஓட்டணும் இல்லையா? ஏறு ஓட்டிட்டாங்களா?
சும்மா அப்படி போயிட்டு வாங்கனாலும் ஒரு ஆறுதலாக இருக்கு பார்க்குறோம்.
ஐயோ.
இந்த பக்கமா
அந்த மல்பெரி பக்கம் போகணுமா? அங்கே வந்து திங்கிலாம் என்ன காலம் வச்சு மல்பெரி தழை, அதனால் அங்கே போகணுமா. மணி வந்து 3:15 ஆகுது. அங்கே வயலில் வந்து மல்பெரி தழை வந்து கட்டி விட்ருக்காங்க. இப்போ ஆட்டை வந்து ஓட்டி கொண்டு அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடை தீவனம் வந்து அள்ளி வச்சிடலாம். ஆடுங்க இல்லாதப்ப அள்ளி வச்சா கொஞ்சம் சிரமம் இல்லாமல் அள்ளி வச்சிடலாம். என்ன காலை வச்சு மிதிப்பானுங்க. டேய் வாங்கடா வாங்கடா, ஓடி வாங்க ஓடி வாங்க, வா வா ஒடியம்மா வா வா ஒடியா ஒடியா ஒடியம்மா. இது ஒரு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தை தின்னு முடிச்சுட்டு நம்ம அதை கட்டி போய் நம்ம அடை தீவனம் தள்ளி வச்சிடலாம். எல்லாம் தின்னு முடிச்சுட்டு தானாக வீட்டுக்கு வந்துடும். நம்ம அடை தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதும் மறுபடியும் வயலுக்கு மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக போகிறோம். இனிமேல் போய் வெறும் பில்லை மட்டும்தான் திங்க வரணும். இங்கே அப்புறம் அழகிய தின்னுட்டு வாங்க வாங்க போவோம். ஒடியா ஒடியா வாங்க வாங்க போவோம். நம்ம வந்து இப்போ மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவோம். ஒடியம்மா ஒடியம்மா ஓடி வாங்க. ஒடியம்மா என்ன வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கா? என்னமோ ஸ்லோவாக போகுது நடலாம். என்னடா வந்த வேகத்துக்கு இங்கே படுத்து ரெஸ்ட் எடுக்கா வந்த? ஏன் என்னாச்சு? இடம் கிடைக்காதுங்கிற மாதிரி வந்தவொடனே இடத்த பிடிச்சி படுக்கைய போட்டாங்கிறேன். ஏண்டி தங்கம் தலாட்டுமா?
அவங்க அம்மாவை கூப்பிட்றாங்க. அவங்க வாம்மா போய் மேய போவோம், எல்லாம் மேயிறானுங்க அப்படின்னு. கொம்பு அரிக்குது போல இருக்குது. அம்மா சொஞ்சு விட்டுமா தங்கம்? எங்க பிள்ளை? அம்மா சொஞ்சு விட்டுமா? அங்கே வா, சொஞ்சு விடு. கிட்டக்க வந்தீங்கன்னா அப்புறம் ஏன் ஓடிடுவாங்க. வா, சொஞ்சு விடும். அப்படியே கிட்ட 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 கிட்ட. புள்ள கூப்பிடுது மேய்ச்சலுக்கு. போலியா? நீ போய் மேய்மா, போம்மா. அவனெல்லாம் போகிறான் அப்புறம் ஓடு. அம்மா வரும் போ. வரும் வரும் போங்க. வரும், நீ போய் மேய்மா. புள்ள கூப்பிடுது வாடா. புள்ள கத்துறதை மட்டும் குறு குருன்னு பார்க்குது. அம்மா வாம்மா. அதுக்கு பசிக்குது. அது அம்மா விட்டுட்டு போதா பாருங்க பசிச்சாலும். எப்படி கூப்பிடுது பாருங்க பாவமா. அது ஏஞ்சி வருது. ஆ வந்துச்சுடா போடா, உனக்காகவே வருதுடி அது. ஆ புள்ள கத்துதே அப்படின்ட்டு. ஆ போ, நான் வரேன் போ அப்படிங்கிற மாதிரியே போகுது பாருங்க. மணி வந்து 5:50 ஆகுது. என்னமோ சைலண்டாக மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. இவங்க வந்து என்ன மட்டும் மேய்ஞ்சாங்க, படுக்கையை போட்டாங்க. நம்ம எலிக்குட்டி மயிலை பாருங்க, தோப்புக்கு வந்து அடையிறதுக்கு போகிறாங்க. அந்த தோப்புக்கு ஒன்று தான் போகுது, மீதிலாம் எங்கே போகுதுன்னு தெரில. சூரியன்லாம் மறைஞ்சிச்சு. மணி வந்து 5:50 ஆகுது. என்னமோ எல்லாம் சைலண்டாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு மயிலை பாருங்கள். நம்ம மல்பெரி வயல்லேருந்து தண்டை குதிச்சு இப்போ தோப்புக்கு போகிறாங்க அடையிறதுக்கு. சூரியனும் மறைஞ்சிடுச்சு, சுத்தமாகவே காணும். நம்ம தாலாட்டு வந்து என்னன்னு தெரியல, சரியாக மேய மாட்டேங்குது. வந்ததுலேருந்து டல்லாக இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிது, வந்தோடனே படுத்துக்குச்சு. இப்போ வந்து கம்முனே இருக்குது பாருங்கள். வயிறும் குறைவாக தான் இருக்குது. ஏன் மேய மாட்டேங்கிறாங்கிறது தெரில. ராத்திரி வேற ஒரு ஆடு வீச்சுன்னு கத்துச்சு, எதுக்குன்னே தெரியல, எந்த ஆடுன்னு தெரியல. வந்து பக்கத்துக்குள்ளே ஒன்றும் தெரியல, ஒரே சவுண்டு. எதை முட்டி என்ன பண்ணானுங்கன்னு தெரியல. எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடணுமே ஒன்று ஒன்றும். ஏன் ஆள் ஒரு மாதிரியா இருக்கான்? வாழை வேற தூக்கிக்கிட்டே நிற்கிறான்.
தலாட்டுமா தலாட்டுமா ஏண்டி தங்க என்ன செய்யுது? உங்கள் அம்மா மாரியே அந்தாண்ட என்ன போகுது இந்தாண்ட என்ன போகுது, ஒரு மயில் போதும். அதை உத்து உத்து பக்கத்தை பாருங்க. மயில் தான் கத்துது. இப்போ எல்லாம் பூந்தடிச்சு ஓட போகுது. மேறீங்களா வீட்டுக்கு வரீங்களாடா? என்னடா எல்லாம் வேடிக்கை பார்த்து நிற்கிறீங்க? ஐயோ போய் வேற போக போகணும், அதாவது சாம்பிராணி போகணும் வேறு. சரி வாங்க போவோம், போய் சாம்பிராணியாச்சும் நேரத்தையே போட முடியா. எல்லாம் இருமிட்டு கிடக்கும். விட்றா விட்றா, ட்ரெஸ்ஸை விட்றா, ட்ரெஸ்ஸை விடு, ட்ரெஸ்ஸை விடு, ட்ரெஸ்ஸை விடு. இங்கே பாரு, ஷாலை பிடிச்சி கையில் வச்சுருக்குது. இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதெல்லாம் என்ன செய்யலாம்? ஷாலில் உள்ள அந்த கொஞ்சம் கடிச்சு எடுத்துட்டாயாங்கிறேன். சேட்டையெல்லாம் ஒன்றா நம்பர் சேட்டையாக இருக்குது. எத்தனை அடி அடிச்சாலும் கேட்க மாட்டேங்குதுங்கிறேன். வாங்கடி தாங்க போய் புகை போட்டு வர முடியாங்க. வாங்க, மேய மாட்டேங்கிறீங்க, அப்புறம் ஏன்டா நிற்கிறீங்க குறு குருன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே? நான் போகணுமா? சரி வாங்க. ஒடியம்மா ஒடியம்மா வாங்க வாங்க. இந்தாண்ட என்ன நிற்குது, அந்தாண்ட என்ன நிற்குது? நான் இருக்கேன், வாங்க பார்த்துக்கிறேன், வாங்கடா. பா பா. எல்லாத்தையும் பார்த்து பயந்துக்கிட்டு வர மாட்டேங்குதப்பா. இங்கே பாருங்க. எல்லாம் ஒன்று குடி கும்பலாக நிற்கிறத பாருங்க. வா, பயப்படாதீங்க, வாங்க போவோம். அப்புறம் இங்கே நின்னா என்ன வருது? அப்படியா போடு போடு. அங்கே நாய் ஒன்று ஓடிடுச்சுடா. என்னடா அது? வாடி மயில், நீ வந்தாண்டி ஃபஸ்ட்டு வருவா, வா போ. ம் ம் போ, ஆடுங்களை பயப்பத்தாம போ. அடி புடிச்சு எடுத்துருவான். ஓட்டுறி ஓட்டுறி. ஏ ஏ கறி கறி கறி. போய் படுங்க போங்க எல்லாம்.